Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பாரம்பரிய முறைப்படி முறுக்குக்கு மாவு அரைச்சி எடுப்பது எப்படின்னு பார்த்துருவோம். ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக, நல்ல டேஸ்டியாக, நல்ல வாசனையோடு இருக்கும். நம்ம பாசிப்பருப்பு பொட்டுக்கடலை எதுவும் சேர்க்காம நான் உளுந்தும் கொஞ்சம் சாப்பாட்டு புழுங்கரிசியும் வறுத்து செய்திருக்கேன். ரொம்ப அருமையாக இருக்கும், நல்ல டேஸ்டியாக இருக்கும். இந்த மாவு நீண்ட நாளுக்கு கெடாமலும் இருக்கும். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். நான் 1 கிலோ பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் நல்ல பச்சரிசியும் எடுத்துக்கிடுங்க, கடையில் வாங்கின பச்சரிசி. இந்த கப்புக்கு 4 கப்பு பச்சரிசி, அதாவது இது ஒரு கப்பு, இந்த 1/4 கிலோ பிடிக்கும். 4 கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த பச்சரிசியை நல்லா கழுவி எடுத்துடணும். ஒரு 4-5 முறையாவது நீங்கள் கழுவணும் ரேஷன் பச்சரிசியை. பாருங்கள், நான் நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதை நல்லா வெயிலில் காய வச்சிடணும். தண்ணியை வடிகட்டி நல்லா வெயிலில் காய வச்சிடணும். 2 நாளைக்கு நல்லாலும் நல்லா காய வைக்கிறதுனால நல்லா கெடாமல் இருக்கும் அந்த மாவு. இப்போ இதை ஒரு சைடில் இருக்கட்டு. இப்போ நம்ம உளுந்து எல்லாம் எடுத்துருவோம். இப்போ 4 கப்பு அரிசிக்கு 1 கப்பு உளுந்து எடுத்திருக்கேன், கொஞ்சம் குறவாக. இப்போ புழுங்கலரிசி, நம்ம சாப்பாட்டு புழுங்கலரிசி தான் எடுத்திருக்கேன். ஒரு 1/4 கப்பு எடுத்திருக்கேன். இப்போ முதல்ல உளுந்தை வறுத்து எடுத்துருவோம். பாருங்கள், நான் மண் சட்டி தான் வச்சுருக்கேன். நீங்கள் இரும்பு கொஞ்சம் அடிக்கனமான பாத்திரத்தில் வறுத்து எடுக்கணும். அப்போ தான் நல்லா அழகாக வறுபட்டு வரும். கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துருங்க. நல்லா வாசனையாட்டு நல்லா லைட்டாக நிறம் மாறி வரணும். ரொம்ப நிறம் மாறிடக்கூடாது, லைட்டாக நிறம் மாறி வரணும். பாருங்க, கொஞ்சம் நிறம் மாறி வந்துட்டு இப்போ இதை நம்ம இறக்கி ஒரு தட்டில் மாற்றிடுவோம். இந்த பாருங்கள் இப்படி இருக்கணும். இப்போ அதே கடாயில் நம்ம சாப்பாட்டு புழுங்கரிசி ஒரு 1/4 கப்பு இதை நல்லா பொரிய விட்டு வறுத்து எடுக்கணும். நல்லா பொரிஞ்சு வந்தால் அந்த முறுக்கும் நல்லா வாசனையாகிட்டு இருக்கும். நம்ம பொட்டுக்கடலை பாசிப்பருப்பெல்லாம் போட்டு வறுத்தாக்கி அது வேறு ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இதுதான் பாரம்பரிய முறைப்படி செய்யக்கூடியது. நம்ம இதில் பொரி அரிசி சேர்த்தா ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக நல்ல வாசனையாட்டும் இருக்கும். பாருங்கள், இதை நல்லா பொரிய விட்டு எடுக்கணும். ரொம்பவும் நிறம் மாற விட்டுறக்கூடாது, முறுக்கும் நல்லா நிறம் மாறிடும். பாருங்கள், இதையும் நம்ம உளுந்து அரைச்சி எடுத்து வச்சோம் இல்லையா, அதே பிளேட்டில் மாற்றிடுவோம். ரெண்டும் ஒரே கலரில் இருக்குது பாருங்கள். இப்படி தான் வறுத்து எடுக்கணும். நல்லா ஆற வச்சு தான் நம்ம அரிசி கூட சேர்த்து எடுக்கணும். நல்லா ஆறட்டு பாருங்க, நல்லா ஆறிட்டு இப்போ நம்ம அரிசி கூட இதை கலந்துருவோம்.
எல்லாம் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மிஷினுக்கு கொடுத்து நம்ம அரைச்சி எடுத்துடலாம். அதுக்கு முந்தி நம்ம 1 கிலோ பச்சரிசியாவது நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு அதுக்கும் பிறகு இதை அரைக்க சொல்லுங்கள். அப்படின்னா தான் கோதுமை மாவு, கேழ்வரகு மாவு எல்லாம் அரைச்சிருந்தாக்கி இதில் வராமல் இருக்கும், நல்ல வெள்ளையாட்டு இருக்கும். பாருங்கள், நான் அப்படி தான் அரைச்சி எடுத்தேன். மாவு இவ்வளோ வெள்ளையாட்டு நல்லா சாஃப்டாக நல்லா நைஸாக இருக்கணும். இதை நல்லா வந்த உடனே நல்லா ஆற வச்சு நம்ம ஒரு பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டால் ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். நான் இப்போ இதில் இருந்து முறுக்கு மாவு எப்படி எடுத்து முறுக்கு அரைக்கி முறுக்கு செய்யது எப்படின்னு பார்த்துருவோம். நான் 2 கப்பு மாவு எடுத்திருக்கேன். பாருங்கள், 2 கப்பு எடுத்திருக்கேன். மீதி அவ்வளையும் நம்ம ஸ்டோர் பண்ணி தீபாவளி டைமில் செய்யறதுக்கு வச்சுக்கலாம். இப்போ மற்ற ஜாமானங்கள்லாம் சேர்த்துருவோம். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு எடுத்து ஒரு சின்ன பாத்திரத்தில் போட்டு தண்ணி விட்டு கலந்து வச்சிடுங்க. அப்படின்னா தான் அந்த முறுக்கு மாவு கலந்து வரைச்சுமே எல்லாம் சேர்ந்து உப்பு எல்லாம் சேர்ந்து ஒன்று போல் வரும். பாருங்கள், இப்போ இது இருக்கட்டு. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 டீஸ்பூன் ஜீரகத்தை கையில் வச்சு கசக்கி போட்டுருங்க. இல்லைன்னா உரலில் போட்டு ஒரு இடி இடித்து தள்ளி போட்டுட்டீங்கன்னா நல்லா கசங்கி வந்துடும். இப்போ இதையும் போட்டுருங்க. 1 டீஸ்பூன் கருப்பு எள்ளு, கருப்பு எள்ளு பதிலாக வெள்ளை எள்ளும் போட்டுக்கலாம், ஓமமும் போட்டுக்கலாம் கொஞ்சம். இப்போ இதில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் சூடான எண்ணெய் போட்டுருங்க. சூடான எண்ணெய் அப்படி போட உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா பட்டர் போட்டுக்கலாம், நெய் போடலாம். பட்டரை கொஞ்சம் உருக்கி போட்டிங்கன்னா ரொம்ப நல்ல கிறிஸ்பியாக வரும், நல்ல வாசனையாட்டம் இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம முதல்ல உப்பு தண்ணியை விட்டு நல்லா கலந்துருவோம். எல்லா இடமும் படும்படியாக கலந்து விட்டுருங்க. பாருங்கள், உப்பு தண்ணி எல்லாம் விட்டுருங்க, கரெக்டாக இருக்கும். மீதிக்கு இப்போ நம்ம தண்ணியை போட்டு நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுக்கணும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா முறுக்கு மாவு பதத்தில் பிசைஞ்சு எடுத்துருங்க. நம்மளுக்கு ஈஸியாக பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு வெளியாட்டு நம்ம மாவு பிசைஞ்சு எடுக்கணும். பாருங்கள், நல்லா அடித்து ஒரு 2 நிமிஷம் இப்படி தூக்கி வச்சு அடித்து பிசைஞ்சிங்கன்னா நல்லா பஞ்சு போல் நல்லா சாஃப்டாட்டு வந்துடும் இந்த மாவு. அப்படியே நல்லா அடித்து பிசையணும், அப்படின்னா தான் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ பாருங்கள், இந்த முறுக்கு அச்சில் தான் போட்டு செய்ய போகிறேன். நான் இப்படி பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு சின்ன சின்ன தட்டு எடுத்து வச்சுருக்கேன். இலையில் வாழை இலையில் வச்சுக்கலாம், கண்ணாகப்பை உங்களுக்கு எது இருக்கோ அதில் வச்சுக்கலாம். பாருங்கள், முறுக்கு மாவு போட்டுக்கிட்டு நம்ம அதை எடுத்து ஒன்லையாக சுற்றி எடுக்க வேண்டியது தான். நான் சின்ன மீடியம் சைஸ் தான் முறுக்கு சுற்றியிருக்கேன். நீங்கள் பெருசு வேணுன்னா பெருசாக சுற்றிக்கலாம்.
நீங்கள் எண்ணெய் எவ்வளோ வச்சு சுட்டுறீங்களோ அத்தனை போடுங்க. 3 இல்லைன்னா 4 இப்படி அந்த கடாய்க்கு தகுந்தவாறு போட்டுக்கலாம். இங்கே ஒட்டி விட்டுருங்க. பாருங்கள், அந்த சின்ன கண்ணாகப்பையிலையும் சுற்றி வச்சிடலாம். பாருங்கள், அடுப்பில் எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. போட்ட உடனே மேலே வரணும். இப்போ நம்ம ஒவ்வொரு முறுக்காக போட்டுருவோம். நான் 4 முறுக்கு போட்டிருக்கேன். லேசாக மேலே இருக்கிறத தள்ளி விட்டுருங்க. பாருங்கள், நல்லா தெரிஞ்ச பிறகு தான் திருப்பி போடணும். அந்த முறுக்கு எல்லாம் எண்ணெய் எல்லாம் அந்த பபுள்ஸ் கொஞ்சம் அடங்கி இந்த முறுக்கெல்லாம் தெரியும் இல்லையா, அப்படின்னா தான் திருப்பி போடணும். பாருங்கள், நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா சிவந்து வந்த உடனே எடுத்துடலாம். பாருங்கள், இதை எடுத்துருங்க. இதே போல் நமக்கு பிசைஞ்சு வச்சுருக்க மாவாவிலையும் சுட்டு எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக, நல்ல வாசனையாட்டம் இருக்கும். இதே முறையில் இந்த தீபாவளிக்கு நீங்களும் செய்து பாருங்கள். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள் முறுக்கு. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.